வணக்கம். மத்திய அரசின் ஓய்வூதிய திட்டத்தை மாற்றி அறிவித்து தமிழக அரசு ஊழியர்களை ஏமாற்றிய Stalin.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
திமுக அரசின் முதல்வர் Stalin என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் கொண்டு வரப்படும் என்று 2021 தேர்தல் வாக்குறுதியாக அளித்து ஆட்சிக்கு வந்துவிட்டார். 4.75 ஆண்டுகள் ஆகிவிட்டன. அரசு ஊழியர்களின் தொடர் போராட்டங்களை சமாளிப்பதற்கு ஆட்சி முடிய போகும் நேரத்தில் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் என்று ஏமாற்றும் ஒரு திட்டத்தை திராவிட மாடல் அரசு அறிவித்து அரசு ஊழியர்களை ஏமாற்றியுள்ளது. அதிலும் ஒரு சில திமுக அனுதாபி அரசு ஊழியர்கள் மிகச்சிறந்த திட்டம் என்று பாராட்டும் தெரிவித்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றிய அரசு குன்றிய அரசு என்று எதற்கெடுத்தாலும் மத்திய அரசை குறை கூறும் Stalin, மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் யுனைடெட் பென்ஷன் ஸ்கீம் என்ற பெயரை மாற்றி தற்போது தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் என்று அறிவித்துள்ளார். பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்படும் என்ற வாக்குறுதியை அளித்துவிட்டு ஆட்சிக்கு வந்து 4.5 ஆண்டுகள் முடிந்த பிறகு இதுவரை மக்களை ஏமாற்றிய, அரசு ஊழியர்களை ஏமாற்றிய Stalin 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தல் வருவதை கருத்தில் கொண்டு அரசு ஊழியர்களின் போராட்டங்களை தற்காலிகமாக சமாளிப்பதற்காக பங்களிப்புடன் கூடிய மத்திய அரசின் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்று தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டமாக அறிவித்து மீண்டும் அரசு ஊழியர்களை ஏமாற்றியுள்ளார் திமுக அரசின் Stalin. இச்செயல் மிகவும் வருத்தமுடைய செய்துள்ளது. எனவே எதிர்பார்த்தபடி பெரிய மாற்றம் ஏதும் இல்லை என்பதை அரசு ஊழியர்கள் உணர்ந்திருந்தாலும் இனிப்பு என்ற பெயரில் பொய்யை மூடி மறைத்த சங்க நிர்வாகிகள் புதிய திட்டத்தை ஏற்றுக்கொண்டு புன்னகைப்பது வேடிக்கையாக உள்ளது. அதே போன்று அரசு இடைநிலை ஊழியர்கள், அரசு இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் சுகாதார பணியாளர்கள் ஏராளமான பேர் அரசை எதிர்த்து போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை போலீஸ் காவல்துறையை வைத்து அரசு தடுத்து கொண்டிருக்கிறது. அவர்களை சாப்பிடவும் உடல் நோயை குணப்படுத்தவும் அவர்களால் முடியவில்லை.
அதற்கு வரும் தேர்தலில் திராவிட மாடல் திமுகவை தோற்கடித்து தக்க பரிசை தருவார்கள் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த அறிக்கையில் கூறியிருக்கிறார்.
செய்தி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.